தமிழ் வீட்டுக்கு சேது வந்துருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா வசந்தியும் முத்துப்பாண்டியும் நினைக்கிறாங்க, எப்படியாவது சேதுவை வீட்டை விட்டே துரத்தி விடணுமே, ஒரு வாரத்துக்கு இங்கே தான் இருப்பாருன்னு சொல்லி அடம் பிடிச்சி கிடக்குறாரு, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படிங்கும்போது அப்போ வசந்தி வந்து சொல்கிறாங்க, எப்படியாவது மாப்பிள்ளை கிட்ட நீங்கள் தாங்க பேசணும், மாப்பிள்ளையும் இங்கேயே இருந்துட்டு இருந்தாருன்னா சரிப்பட்டு வராது, நம்ம நினச்சது நடக்காமல் போயிடும் அப்படிங்கவும், ஆமாம் வசந்தி நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி பார்த்தோம்னா அவங்க சேதுவை தனியாக அழைச்சிட்டு போகிறாங்க. மாப்பிள்ளை உங்களுக்கு இந்த வீடு சௌரியப்படாது, நீங்கள் ஏசிலே இருந்தவர், இந்த வீடு வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு ஆகாது, அதனால நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க மாப்பிள்ளை அப்படிங்கும்போது, என்ன மாமா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, என் தமிழும் என் குழந்தையும் இந்த வீட்டில் இருக்கும்போது எனக்கு அதை பற்றிலாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, தமிழ் கூட ஒரு வாரம் நான் அங்கே தான் இருக்க போகிறேன், நீங்கள் என்ன சொன்னாலும் சரிதான், நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து தமிழ் இருக்கிற அந்த ரூமுக்கு போயிட்டு அவங்க கதவை அடைச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு வசந்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது மாப்பிள்ளை போய் உள்ள போய் கதவை அடைச்சிக்கிட்டாரு, அவர் எப்படியாவது இங்கிருந்து போயிடுவாருன்னு சொல்லி நினைச்சா என்ன நடந்துச்சுன்னு தெரியலன்னு சொல்லவும் அப்போ முத்துப்பாண்டி வராங்க. அப்போ வசந்தி கேட்குறாங்க, என்னங்க மாப்பிள்ளைய வீட்டை விட்டு போக சொல்றதுக்காக ஏதாவது பண்ணுவீங்கன்னு பார்த்தா அவர் என்னன்னா ரூமுக்குள்ள போய் கதவடைச்சுக்கிட்டாரு அப்படிங்கும்போது, நானும் எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன் வசந்தி, ஆனா அவர் கழுத்தை பிடிச்சி தள்ளினா கூட போக மாட்டார் போலுக்கு, அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல அப்படி சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து தாமரையும் சாவித்திரியும் தான் காட்டுறாங்க. அப்ப சாவித்திரி சொல்றாங்க, நம்ம கூடி சீக்கிரத்துல அந்த வீட்டுக்குள்ள போய் ஆகணும், நம்மளை போய் இந்த கொட்டகையில உட்கார வச்சிருக்கிறாங்களா, இது எத்தனை நாளைக்குன்னு நானும் பாக்குறேன் அப்படிங்கும்போது அப்ப தாமரை சொல்றாங்க, அம்மா என்னால இந்த கொசுக்கடியில எல்லாம் இருக்க முடியலம்மா, எப்படியாவது நம்ம அந்த வீட்டுக்குள்ள போயிடணுமா அப்படிங்கும்போது, என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்கிற, நம்ம இப்போதைக்கு நம்ம கொட்டகைக்குள்ள அனுபவிச்சதே பெரிய விஷயமாக்கும், அதுக்கப்புறம் பாரு நம்ம அந்த வீட்டுக்குள்ள கூடிய சீக்கிரத்துல போக தான் போறோம் அப்படின்னு சொல்லவும், அம்மா எப்பம்மா போவோம் அப்படிங்கும்போது, இப்போ நீ அவசரப்பட்டாலும் நடக்காது, நம்ம என்ன அந்த மாதிரி காரியத்தை பண்ணியிருக்கிறோம், அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம அந்த வீட்டுக்குள்ளே போக முடியும், கூடிய சீக்கிரத்திலே நம்ம அந்த வீட்டுக்குள்ளே போயிடுவோம், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராஜாங்க வந்து சேதுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்பா சொல்லுங்கப்பா அப்படிங்கும்போது, சேது சென்னைக்கு அவசரமாக போக வேண்டியது இருக்குது, நீ கூட வந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சேது நான் வாரம்பா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா தமிழை பார்க்கறதுக்காக நீ அங்கே போயிருக்கிற, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது, என்னப்பா இப்படி பேசிகிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் இப்போவுமே கிளம்பி வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து அங்கேருந்து கிளம்பவும் அப்போ முத்துப்பாண்டி கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ள என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அப்பா சென்னைக்கு போகணும்னு சொல்கிறாரு, அதனால நானும் கூட போகிறேன் அப்படிங்கவும், நல்ல வழியே அவர் கிளம்பிட்டாருப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு முத்துப்பாண்டி வசந்தி பாட்டி எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா சேது வந்து தமிழுக்கிட்ட சொல்லிட்டு அவங்க கிளம்பி போகவும் அப்போ வந்து வசந்தி சொல்கிறாங்க, என்னங்க கடவுளாக பார்த்து இவர் கிளம்பிட்டாரு, இன்னும் அடுத்தது நம்ம போட்ட பிளானை வந்து நிறைவேற்ற வேண்டியதான் அப்படின்னு வசந்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க.